வணக்கம். என்னுடைய பெயர் நளினி. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர், மேற்கு சட்டமன்ற தொகுதியின் அமைப்பாளர், பிஎல்ஏ 1ஆக இருக்கிறேன். இந்த தொகுதியில் நம்முடைய ஆட்சியாளர் அவர்களின் பணி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஸ்ஐஆர் பணி திருத்தங்கள் மிகவும் துரிதமாக செயல்பட்டு அனைவரின் கவனமும் திசை திருப்பப்பட்டு ஒவ்வொரு பிஎல்ஏவும் ஒவ்வொரு பிஎல்ஓ தொடர்பு கொண்டு அவர்கள் அனைவரும் இந்த பணிகளை மேற்கொண்டு சிறப்பான ஒரு முறையில் அனைத்து திருத்தங்களையும் மேற்கொண்டுள்ளனர். உண்மையான வாக்காளர்களை இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். வாக்காளர்கள் இன்று சரிபார்க்கப்பட்டு அடுத்த கட்டத்திற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளனர். அதனால் இந்த சீர்திருத்தத்திற்கான ஒரு இஆர்ஓ மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இந்த பணிகள் மேலும் சிறப்பாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.